இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் டிசம்பர் 21ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 6ஆம் திருநாள். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வாகன மாற்றம் ஏற்படும், வீடு மாற்றம் ஏற்படும். அயல்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் பிரயாணங்கள் செய்வீர்கள். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் நிறைய பிரயாணங்கள், புது விஷயங்கள் எடுத்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கோவில்கள் தான் ஒரே சரணாகதி. எந்த பிரச்சனையும் ஏற்படக்கூடாது, நல்லபடியாக இருக்கணும்னா போய் ஜம்முன்னு பெருமாளை போய் பார்த்துட்டு வாங்க. காலையிலே துளசியை தீர்த்தம் சாப்பிடுங்க. மழை நீரை பிடிச்சி சுவாமிக்கு கண்டிப்பாக அபிஷேகம் செய்வது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக பெரிய மாற்றங்கள் உண்டு. கண்டிப்பாக சுப செலவுகள் உண்டு. கண்டிப்பாக சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். சுக்கிரன் போய் குரு வீட்டில் உட்காந்துருக்கிறது கூட பிரச்சனை கிடையாது. அது அஷ்டமமாக இருக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்க்கணும். அயல்நாடு போகிறது, வெளியூர் போகிறது, ஆர் வீட்டில் அப்பாவுடைய ஹெல்த்து, அப்பா ட்ராவல் பண்ணும்போது கவனமாக இருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ளே இடையூறு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசரப்படாமல் இருந்தால் செட் ஆகிடும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல நாள்னு சொல்லலாம். 4 கிரகங்கள் உங்களை பார்க்குது. அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு புது விஷயம் நடக்க போகிறதுன்னு சொல்லலாம். அப்போ கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்கள் யதார்த்தமாக தள்ளி போய் நடக்கும். அவ்வளோதான் சமாச்சாரம். வேறு பெருசாக ஒன்றும் ஆகாது. நடக்கும், ஆனால் தள்ளி போய் நடக்கும். சின்ன விஷயம் நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட ரொம்ப இழுத்து நடக்கும். ஈஸியாக நடக்கிற மேட்டர்லாம் வந்து வேணும்னே தடை பண்ணுற மாதிரி, வேணும்னே நம்மளை வந்து டார்ச்சர் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நடக்கும். கவனம் தேவை. நாள் வீட்லேயும் சரி வெளியும் சரி பப்ளிக்னால உங்களுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது பெண்ணால் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக மிக முக்கியமான நாளாக இருக்கப்படுது. 6ஆம் இடம்ங்கிறது க்ஷத்ருன்னு சொல்லுவோம். இவ்வளோ கிரகங்கள் சேர்ந்தால் பழைய வன்மம், பழைய பகை இப்போ க்ஷத்ருக்களாக மாறும். வீட்டில் சந்தோஷங்கிறது இருக்கவே இருக்காது. நிறைய கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பண பற்றாக்குறை சற்று அதிகமாக இருக்கும். அதுக்கும் மேலே கணவன் மனைவியில் அவங்க ஹெல்த் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சில இடங்களில் பிரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை.
மெயினாக நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் நல்லா அமைஞ்சிருக்கு. பஞ்சமஸ்தானம் நல்லா இருக்குன்னா எந்த கவலையும் கிடையாது. உங்களுக்கு எப்படி எது வேணுமோ அதை தகுந்த மாதிரி எல்லாம் நடக்கும். ஆனால் பஞ்சமஸ்தானத்துக்கு சனி பார்வை இருப்பது காதல், தேவையற்ற காதல், தேவையற்ற ரிலேஷன்ஷிப், இதெல்லாம் கவனமாக இருக்கணும். உங்களுக்காலும் சரி, உங்கள் பையனாக இருக்கலாம். பொதுவாக ஹெல்த்து தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நெஞ்சு சளி கோத்துக்கும் ஃபுல்லாக. அங்கே ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன்னு சாப்பிட்டீங்கன்னா அந்த ஐஸ்கிரீம்னால வந்து தொண்டை பிரச்சனை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன பிரிவுகள்லாம் வரும், கவனம் தேவை. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மெயினாக நீங்கள் என்ன பண்ணணும், மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நில புலன்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரம் நல்லாயிருக்கும். ஒரு முயற்சி பண்ணிங்கன்னா 10 முயற்சி தானாக தேடி வரும். அதில் எல்லாம் சண்டை போட்டு தான் ஒரு காரியம் பண்ணுற மாதிரி இருக்குது. வீடு கண்டிப்பாக கட்டுற மாதிரி வரும். வீட்டுக்கான விஸ்தீரண சம்மந்தப்பட்ட வேலைகள், வீட்டுக்கான ஆடம்பர பொருட்கள், வண்டி வாகனங்கள் இதெல்லாம் வாங்கலாங்கிற எண்ணம் வரும். ஒரு சில பேர் வாங்கிடுவீங்க. டிசம்பர் மாதம் முடியறக்குள்ள கன்னிராசி நண்பர்கள் கண்டிப்பாக வண்டி வாங்கக்கூடிய பிராப்தம். கனரகம் பெரிய வண்டியாக வாங்குவீங்க. லாங் டிஸ்டன்ஸ் போகிற மாதிரி மினிமம் ஒரு 4 பேர் உட்காந்து 5 பேர் உட்காந்து போகிற மாதிரி இருக்கக்கூடிய வண்டியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் இன்றைய நாள்லேருந்து நல்லாயிருக்கு. மெயினாக சொந்த பந்தங்களை வீட்டுக்குள்ளே விடாமல் இருந்தால் நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். எந்த விஷயத்தையுமே கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். ஒரு சில பேருக்கு இந்த தொண்டை சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் வந்து போகும். ஒரு சில பேருக்கு கழுத்து பாதிப்புகள் வந்து போகும். ஒரு சில பேருக்கு தங்கச்சியினால் சில பிரச்சனைங்கிற மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், ஒரு தேவையில்லாத ஃபோர்ஸ், தேவையில்லாத பிரச்சனை, முத்தக்கூடிய வாய்ப்புகள், கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அற்புதமான நாள். புதன் தன்னுடைய சுய சாரத்தில் இருப்பது பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருப்பது பெரிய ஏற்றத்தை கொடுக்கிறது. கண்டிப்பாக இந்த மாதத்தில் ஒரு கடன் அடைப்பீங்க. பணத்துக்கு பஞ்சம் கிடையாது, பணம் கொட்டும். At the same time health கவனமாக பார்த்துக்கணும். சாப்பிடக்கூடிய உணவுகள் கவனமாக இருக்கணும். வீட்டில் ஒய்ஃபோட ஹெல்த்து பிரச்சனையாகலாம், கணவரோட ஹெல்த் பிரச்சனையாகலாம். அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். மறைவு பகுதி, அதாவது சில பேருக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் மாதிரி, சில பேருக்கு இந்த அடிவயிறு கழிவுகள் போகக்கூடிய பாதை அப்படி இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துருந்தா போதும், வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. மற்றெல்லாம் நல்லாயிருக்கும். மெயினாக வேணுகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எல்லாமே நல்ல விஷயங்களாகவே நடக்கும். எடுத்தோமா ஒரு காரியத்தை முடிச்சோமான்னு ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய நாள். சிந்தித்து செயல்படக்கூடிய நாள். அவசரத்தில் ஹெல்த்தை மட்டும் ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. நல்லா இருக்கும்னு சொல்லி சுல்லுன்னு குடிச்சிங்கன்னா இருக்கக்கூடிய அந்த ஃபாக் டியூக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த கழுத்து தொண்டை பிரச்சனை வரும். அதனால் அதை பார்த்துங்க. நிறைய பேருக்கு நான் பார்க்குறது வீட்டில் பெரியவங்களுக்கு முட்டி பாதிப்பு ஏற்பட்டு அதுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை சரியாகிற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரும். ஹெல்த்து மட்டும் கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டிய நாள். வெந்நீர் மட்டும் குடிங்க. தயவுசெய்து நான் சொல்கிறது கேளுங்க. வெந்நீர் மட்டும் குடிங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானம் நன்னா இருக்கு. விரயஸ்தானம் பேசிக்கலாக நன்னா இருக்கு அப்படின்னாவே விரயங்களாகும்னு அர்த்தம். அதாவது சுப விரயங்கள் ஆகும்னு அர்த்தம். ஒரு சில விஷயங்கள் நமக்கு தட்டி போயிட்டு இருக்கக்கூடிய காரியங்கள்லாம் இப்போ கரெக்டாக நடக்கும். ஆலய பிரவேசங்கள், தூரதேச பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கப்பெறக்கூடிய வாய்ப்புகள். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் நல்லா செலவாகும். அதுதான் நான் பார்க்குறது. மெயினாக பெண்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்லா இருக்குது. பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள். நண்பர்கள் மூலியமாக நிறைய சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. சந்தோஷம் இருந்தாலும் அதில் ஒரு சின்ன ஒரு இக்கு இருக்குது. அதாவது பிரச்சனையும் இருக்குது, செலவும் இருக்குது. உங்கள் கையில் இருந்தக்கூடிய பணம் அல்லது பையில் இருக்கக்கூடிய பணம் செலவழியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு வேலையில் மாற்றம், வேலையில் சின்ன சுணக்கம் இல்லையா, வீட்டில் இருந்தாலும் நிம்மதி இல்லாத மாதிரி இருக்கும். கோவிலுக்கு போகலான்னா கோவிலுக்கு போக முடியாமல் டயர் பஞ்சர் ஆகிறது, இல்லைன்னா மெயினாக வண்டியில் ஏதாவது பிரச்சனை ஹோல்ட் ஆகிடுறது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போங்க, பிரச்சனை கிடையாது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துலையுமே ஈஸியாக செய்யக்கூடிய விஷயம் கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டு செய்கிற மாதிரி தான் இருக்குது. கவனம் தேவை. மெயினாக வெஹிக்கிள், அதுக்கப்புறம் உணவு. அதாவது வெளியே ஹோட்டல்ஸ்லாம் சாப்பிட்றவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சமைச்சு சாப்பிட்றதான் நல்லது. அதுவும் பரமாத்மனுக்கு ஒரு 2 செகண்ட் நீங்கள் சாப்பிட்டு நான் சாப்பிட்றேன் நைவேத்தியத்துக்கான அது சம்திங் இங்கிலீஷில் சொன்னால் thanks கிவிங்னு சொல்லலாம். அப்படி நீங்கள் மனசில் நினச்சி சாப்பிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எந்த உடம்புல பிரச்சனை வராது, சரியாயிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.